நல்லா இருந்தது ப்ரோ. Blue Star நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா எங்கேஜிங்காக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஃபாஸ்ட்டாக போச்சு, ஃபன்னாக போச்சு, ஜாலியாக இருக்குது. 90s kids love வந்து ரொம்ப கனெக்ட் பண்ணலாம். 90s கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த படம். அண்டு கிரிக்கெட்டை நேசிக்கிறவங்க அவங்களுக்கும் இந்த படம் ரொம்ப கனெக்ட் ஆகும். ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
படத்தில் என்ன மெசேஜ் நான் சொல்ல வராங்க?
மெசேஜ் வந்து மனுஷங்களா மனுஷங்களா பாருங்கள், எல்லாருமே சமம் அப்படின்றாங்க. வேற ஒன்றும் இல்லை. ஒருத்தர் மேலே ஏன் வெறுப்பை காட்டுறீங்க அப்படின்னு
டைரக்டர் ரஞ்சித் படங்கள்னாலே ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்கல்ல. ஸோ இந்த படத்துல அந்த மாதிரியான விஷயங்கள்
இல்லை. பேசுறது தப்பு கிடையாது. அரசியல் அவங்க அரசியல் அவங்க பேசுறது, எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு இருக்கும் போது அவங்க அரசியலை சினிமாவில் பேசுறதுல என்ன பெரிய தப்பு வந்துடும் சொல்லுங்கள்? எல்லாரையும் சமமாக பாருங்கன்றது என்ன தப்பு?
இல்ல இல்ல தப்புன்னு சொல்லல.
ஏன் மனுஷங்க மேலே வெறுப்பை காட்டுறீங்கன்றாங்க.
பட் நிறைய பேர் வந்து அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல. ஸோ
வைக்கிறவங்க பேசுகிறவங்க பேசிட்டா எல்லாருமே பாசிட்டிவாக பேசிட்டா அப்புறம் நெகட்டிவாக பேசுறதுக்கு ஆள் இருக்காது. அதனால் யாருன்னா ஒருத்தர் வந்து இவ்வளோ நாளே பேசாதவங்க வந்து பேசும்போது அதை வந்து சகிச்சிக்க முடியாதவங்க நிறைய பேர் எதிர்த்து பேச தான் செய்வாங்க. அது அப்படி தான் இருக்கும்.
படத்துல ஒரு மெசேஜ் சொல்றாங்க, எல்லாரும் ஒன்னா ஒன்னா இருக்கணும். கிரிக்கெட் வந்து எந்த அளவுக்கு இதுல இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க?
கிரிக்கெட் தான் ப்ரோ இதில் மெயின் இதுவே. ஸோ அதை வந்து பெருசாக ரிவீல் பண்ணால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு எங்கேஜிங்காக இருக்காது. பார்க்குறவங்களுக்கு ஃபன்னாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, வந்து பார்க்கலாம்.
அசோக் செல்வன் எப்படி பண்ணியிருக்காரு?
ஃபேமிலியோடவே வந்து பார்க்கலாம்.
அசோக் செல்வன், சாந்தனுலாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
எல்லாருமே அவங்க ஒரு கேரக்டரை நல்லா பண்ணியிருக்காங்க. பாட்டு எல்லாருக்குமே அவங்களுக்கு ஒரு நல்ல பாட்டு கொடுத்துருக்காங்க. கீர்த்தி பாண்டியனா அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஜாலியாக இருந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது.
ஏன்னா 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க? 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
10க்கு வந்து நான் 10க்கு 10 அவுட் ஆஃப் 10 கொடுக்கலாம். நல்லா எனக்கு பிடிச்சிருந்தது. என்னோட கருத்தை தான் நான் சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு படம் பார்க்கணும்னு விருப்பம்னா நீங்கள் வந்து பாருங்கள். மற்ற
இந்த தீர்வு வந்து புரியுமா? இப்போ உள்ள ஆடியன்ஸ்க்கு புரியுமா?
இல்ல, எல்லாருக்கும் புரியும். இது ரொம்ப ராவாலாம் இல்ல, ரொம்ப லிட்ரலா சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல. ரொம்ப எதேச்சியான அரக்கோணம் வட்டார மொழியும் சரி, அங்க இருக்கிற கலாச்சாரமும் சரி, நமக்கு நல்லா தெரியல. சென்னையை ஒட்டி தான் அது. ரொம்ப அந்த விளையாட்டுல ரொம்ப அழகா தான் சொல்லியிருக்காரு. அதனால இது புரியும், எல்லாருக்குமே அது தெரியும்.
போர் அடிக்காம இருக்குங்களா படம்?
நிறைய ஹியூமர் இருக்குங்க அதுல, சூப்பரா இருக்கு. பிருத்திவி கேரக்டர், பிருத்திவி இருக்காருல்ல, ஹீரோக்கு தம்பியா நடிச்சிருப்பாரு. அவரு எக்ஸ்ட்ராடினரியான ஹியூமர் பண்றாரு. கிரிக்கெட் உள்ள களத்திலையும் சரி, வெளியிலயும் சரி, வீட்லயும் சரி, அப்புறம் லவ் சம்பந்தமான விஷயங்களும் சரி, அட்டகத்தி தினேஷை வந்து இதுல ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி அவரோட மேனரிசம் அது இது எல்லாமே ரசிச்சு ருசிச்சு வச்சிருக்காங்க. பயங்கரமா இருந்துச்சு. வீட்டுல வந்து அரக்கோணம் சைட்ல அண்ணன் தம்பிங்க வந்து சட்டைகளை மாத்தி போட்டுக்கிறதுல சண்டை வர்றது, கிரிக்கெட் பேட் இடத்துல சண்டை வர்றது, அப்புறம் லவ்வருக்காகவே சண்டை வர்றது, இதெல்லாம் இந்த படத்துல ரொம்ப சூப்பரா இருக்கு. கவிதைகள் நடுவுல சொல்றது, அது எல்லாமே வந்து யதார்த்தமா இருந்துச்சு படம்.
சார், அசோக் செல்வன் வந்து உயர்ந்த ஜாதி, சாந்தம் வந்து தாழ்ந்த ஜாதி அப்படின்னு காட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க. இது ஜாதி படமா?
படத்தில் சொல்ல வர எல்லா கருத்துமே தெளிவாக புரியுது. யங்ஸ்டர்ஸ் முக்கியமாக பார்க்க வேண்டிய படம் இது. சிட்டிலையும் சரி, சி சென்டர்லேயும் சரி, எல்லா ஆடியன்ஸுக்கும் கண்டிப்பாக இந்த படம் ஒரு லெசன் கண்டிப்பாக நடக்கும், எடுத்து சொல்ல வைக்கும். அதே மாதிரி ரஞ்சித் சார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்ல வராரோ அதை இப்போ திருப்பி படத்தில் அவரோட அந்த அம்பேத்கர் மெசேஜ் அந்த அதே இந்த படத்துலையும் இருக்குது.
பார்க்க வேண்டிய படம் எல்லாருமே கண்டிப்பாக.
ஓகே, யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டுமே எல்லாருமே புதுமுகம் தான். ஆனால் ஒரு ஒருத்தருமே அவங்களோட பர்ஃபார்மன்ஸை சூப்பராக டெலிவரி பண்ணியிருக்காங்க.
ஓகே
மற்றபடி குறை ஃப்ளா எதுவுமே இல்லை. படம் சூப்பராக இருக்கு.
ஓகே, இது வந்து ஜாதி அடிப்படையில் எடுத்திருக்காங்களா, இல்லை ஒரு கேமாக பார்த்துருக்காங்களா, இல்லை ஜாதியாக பார்த்துருக்காங்களா?
ஸ்போர்ட்ஸில் பாலிடிக்ஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே,
இது இந்த காலத்தில் கண்டிப்பாக தேவை.
திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்லிகிட்டே இருக்காரு பா ரஞ்சித் படங்களில்.
இல்லை, அந்த தேவை இருக்குது சொசைட்டியில்.
ஓகே
இன்னமும் அந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே
அவங்க எல்லாரும் இந்த படம் பார்த்து திருந்தினா நல்லாயிருக்கும்.
ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா படம்?
ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம்.
ஓகே
இது இவங்க தான் பார்க்கணும் அவங்க தான் பார்க்கணும்னு இல்லை, எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்.
ஓகே, படம் காமெடியாக எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை சீரியஸாக எடுத்துகிட்டு போகிறாங்களா?
எல்லாமே இருக்குது சார். காமெடி, ஆக்ஷன், லவ் எல்லாமே இருக்குது.
படம் போர் அடிக்காமல் இருக்குங்களா?
இல்லை, போர்லாம் அடிக்கல, நல்லா இருக்கு.
Okay, thank you.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஓகே, என்ன பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு படத்தில்?
எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளே போர் அடிக்காம போயிருந்துச்சு. நல்லா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் then love work out ஆயிருக்கு. கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. சொல்ல வர கருத்துக்கு ஈக்குவலாக சொல்லிட்டாங்க.
ஓகே, இந்த விளையாட்டு
உங்களுக்கு என்ன கனெக்ட் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
எனக்கு என்ன கனெக்ட் ஆயிடுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயரை நிறைய கனெக்ட் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு வர வாய்ப்பு வந்து நம்ம பயன்படுத்துற ஒரு சான்ஸ் கொடுத்து நம்ம பயன்படுத்துறது வந்து வேற, சான்ஸ் கொடுக்காம நம்ம தள்ளி வைப்பாங்க தெரியுமா, அதுவும் நல்லா இருந்துச்சு. அது ரொம்ப கனெக்ட் ஆகுது.
ஓகே, விளையாட்டுல அரசியல் அதை எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் எல்லாத்துலயும் இருக்கு. விளையாட்டுல அரசியலுங்கிறது நம்ம உள்ளூர்ல இருந்தே தொடங்குது. ஃபர்ஸ்ட் என்ன உள்ளூருக்குள்ள என்ன ஒரு அரசியல் இருக்கும்னா, நம்ம சொந்தக்காரங்க ஜெயிக்கணும்னு நினைப்போம். வெளியூர்ல போய் விளையாடும் போது நம்ம ஊர்க்காரங்க ஜெயிக்கணும்னு நினைப்போம். அதே அடுத்த வேற ஒரு நாடு தாண்டி நிற்கும்போது நம்ம நாடு ஜெயிக்கணும்னு நினைப்போம். அப்படி இல்லாம திறமை ஜெயிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா எல்லாரும் முன்னேறலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல படம்.
ஓகே, சாங்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருந்துச்சு?
சாங்ஸ் ஆஸ் யூஸ்வல் ரயிலின் ஒலிகள் நல்லா போயிருந்துச்சு. அதை விட அறிவு நல்லா மாஸ் பண்ணியிருந்தாரு. அது ஒரு நல்ல லைன்ஸாக இருந்துச்சு.
ஓகே.
படம் ஆக்டிங் எல்லாருமே சூப்பராக இருந்துச்சு. காமெடியாக போச்சு, நல்லா பண்ணா சூப்பராக இருந்துச்சு படம்.
Okay
இது அசோக் செல்வன், அப்புறம் தம்பியாக ஒருத்தன் நடிச்சிருக்கல சாம்னா, அவர் சூப்பராக இருந்துச்சு.
okay, படம் போர் அடிக்காமல் இருக்குங்களா?
போரே அடிக்கல, அப்படியே போச்சு, நல்லா லேகே இல்லாமல்.
ஓகே
ப்ரோ, படத்துல ஏதாவது மெசேஜ் ஏதாவது சொல்ல வராங்க?
அதான் கிரிக்கெட்டில் இருக்க பாலிடிக்ஸ் பற்றி லைட்டாக பேசியிருக்காங்க.
ஓகே ஓகே,
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் அதையும் தாண்டி படத்துல சாங்ஸ்
கண்டிப்பாக பார்க்கலாம் ஃபேமிலி. சாங்ஸ்லாம் சூப்பராக இருக்கு, எல்லா பாட்டும் நல்லா இருக்கு.
ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க படத்தில்?
ரொம்ப பிடிச்சதுன்னா ஒருத்தர் காமெடி பண்ணுறாருல, அவர் பிருத்திவிராஜ் சார், அவர் சூப்பராக பண்ணியிருக்காங்க காமெடியாக.
ஆ ஆ ஓகே, சரி,
ப்ரோ, படத்துக்கு ரேட்டிங் என்ன கொடுப்பீங்க 10க்கு?
10க்கா? 10க்கு 8 தரலாம், 8.
ஓகே.
thank you.
உங்களோட வீடு சீன்ஸ் எல்லாமே வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி நல்லா காமெடியாக இருக்கும், பார்க்கலாம்.
ஓகே, இந்த சின்ன வயசுல எப்படியான ஒரு படம் பாக்குறீங்க, இதுல உங்களுக்கு இந்த அரசியல் புரியுதா? இது மேல் தட்டு கீழ் தட்டு அரசியல்.
புரியுது. இதில் அரசியல் என்னென்னா என்ன, நிறைய பேருக்கு சான்ஸ் கிடைக்கிறது இல்லை இந்த கிரிக்கெட்டில்.
ஓகே.
அதில் வந்து இதை வந்து இந்த படத்தில் அதுதான் பற்றி பேசியிருக்காங்க. எல்லாருக்குமே ரைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சா எல்லாரும் அவங்கவுங்க டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணுவாங்க. இதில் கிடைக்கிறது இல்லைன்றது தான் இந்த படத்தோட கான்செப்ட்.
யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு பிருத்விராஜ் பாண்டியன் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே,
பிருத்விராஜ் பாண்டியன் அவரோட அவர் வந்து எப்படி சொல்கிறது, அவர் டைலாக்ஸாக இருக்கட்டும், டெலிவர் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு எல்லாமே இது ஒரு ட்ரீட்டாக இருக்கும் இந்த படம் கண்டிப்பாக.
படம் வந்து ஃபண்டாஸ்டிக்கான ஒரு மூவி. ரைட் டைம்ல இருக்கக்கூடிய நமக்கு தேவையான ஒரு படம். முதல்ல வந்து ரஞ்சித் அண்ணாவோட ப்ரொடக்ஷன், நீலம் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கும். இது எப்படியான ஒரு படம், ரெண்டு பார்வையில பார்ப்பாங்க. ஒன்று தலித் அரசியலாக பார்ப்பாங்க, இன்னொரு பக்கம் வந்துட்டு இதெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு படம் பண்றாருன்னு பார்ப்பாங்க. நானும் என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம். எல்லாருமே எல்லாத்தையும் உடைச்சிட்டு ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு படமா, அதை கூட அக்ரஸிவ் எல்லாம் பேசல. ஏ நீனா பெருசா, நானா பெருசா, நான் தாண்டா பெருசு அப்படின்னு எல்லாம் சொல்லவே இல்லை. விளையாட்டின் மூலமா, கிரிக்கெட்டின் மூலமா, மெட்ராஸ் படத்துல எப்படி ஒரு சுவரை வச்சு ஒரு அரசியலை சொன்னாங்களோ அந்த மாதிரி விளையாட்டின் மூலமா தமிழ்நாடு பாலிடிக்ஸ், இந்தியன் பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றது. இங்க தமிழ்நாட்டுல வந்து பரவாயில்ல, ஊரு சேரி, ஊரு காலனி அப்படின்னு தனியா பிரிஞ்சு இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்ப்போம். நம்ம அது ஒன்னா சேர்க்கணும்னு பல பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஒன்னா சேர்க்க விடாம, அரசியலும் ஒன்னா சேர்க்க விடாம திராவிட கட்சிகள் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி வெளியில சொல்றாங்க. அந்த விஷயத்தை உடைச்சி ஃபார் எக்ஸாம்பிள் VCK, PMK, PMK, VCK இவங்க ஒன்று சேர்ந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அது விளையாட்டுல இருந்து ஆரம்பிங்க இளைஞர்கள். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 1992 வந்து கிரிக்கெட்ல அந்த சாதிய பாகுபாட்டு அளவுல ஒரு பிரச்சனை ஏற்படும். அப்ப பிரிஞ்ச டீம் இந்த படத்துல வரக்கூடிய கான்செப்ட். இப்போ அதே மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஆனா இப்ப இருக்கிற ரெண்டு கதாபாத்திரங்கள், இந்த பக்ஸே கதாபாத்திரமும் சரி, அந்த உயர் சாதின்னு சொல்லப்படுற அங்க உள்ள இருக்கிற ஒரு கதாபாத்திரமும் சரி, ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்கன்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சாதியால நம்ம பிரிஞ்சோம், அந்த மாதிரி விஷயத்தை நீங்க பண்ணக்கூடாதுங்க. நான் என் வாழ்க்கை எப்படி சீரழிஞ்சு போச்சு, ஒருத்தன் ஏத்தி விட்டு நான் வந்து இன்னைக்கு எப்படி கேஸ் வாங்கிட்டு இங்க நிக்கிறேன் பாத்துக்கோங்க, அந்த விஷயத்தை நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரிக்கெட்ல ரொம்ப யதார்த்தமா சொல்லியிருக்காங்க. ஊரும் காலனியும் ஒன்னா சேர்த்தா இருக்கும். நீங்க வந்து பாத்துட்டு பாருங்க. சும்மா ஒரு 200 ரூபாய் 300 ரூபான்றது மேட்டர் கிடையாது. வந்து பாருங்க, வேற லெவலான ஒரு படம். அது நீங்க இளைஞர்களுக்கு வந்து தவறான ஒரு கைடன்ஸ் பண்ணி அரசியலா வேற வேற மாதிரி மாத்தி கொண்டு போயிடக்கூடாதுன்றத அழகா சொல்லுவாங்க. இந்தியன் பாலிடிக்ஸ் மாதிரி இந்தியன் கிரிக்கெட் டீம்ல வந்து இந்த படத்துல ஒரு டீம் இருக்கும், புல்லட் 11 அப்படின்னு ஒரு டீம் இருக்கும். புல்லட் பாபுன்னு ஒருத்தர் வந்து அவர் வந்து இந்தியா டீம்ல விளையாடக்கூடிய அளவுக்கு தகுதி இருக்கும் அவருக்கு. ஆனா அவர்கிட்ட போய் கேட்பாங்க ஒரு பிளேயர், ஏங்க நீங்க இந்தியா டீம் போகலன்னா நான் போக மாட்டேன், எப்படி நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க அவங்க, இன்னாருன்னு தெரிஞ்சு அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க, அதனால நான் வெஸ்ட் இண்டீஸ்க்கு போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த டீம்ல போய் நான் ஜாயின் பண்ணி விளையாட போறேன். அப்ப இந்தியன் டீம்ல சாதியா எப்படி பாகுபாடு இருக்கு, இந்தியாவுல தமிழ்நாட்டுல சாதியா எப்படி பாகுபாடு இருக்கு அப்படின்ற விஷயத்த ரொம்ப யதார்த்தமா சொல்லுவாங்க.
படத்தை பற்றி ஏதாவது
ஆளுங்கட்சி சரியில்லை, எதிர்கட்சி சரியில்லை, டிஎம்கே சரியில்லை, ஏடிஎம்கே சரியில்லை, பிஜேபி சரியில்லை, டி இமான் பொண்டாட்டி சரியில்லை, ராமாயணத்துல வந்துட்டு ராவணன் சரியில்லை, சரிங்களா, மோடி சரியில்லை, அமித்ஷா சரியில்லை,
இந்த படம் சரியா இருக்கா சரியில்லையா?
படமும் சரியில்லை, சரிங்களா, படம் சரியில்லை, ஸ்டாலின் சரியில்லை, உதயநிதி ஸ்டாலின் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, எதுவுமே நல்லா இல்லை, நல்லா இல்லை.
இதெல்லாம் ஓகே. இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ஏன்னா எல்லாம் 10க்கு 9 கொடுக்குறாங்க ரேட்டிங், நீங்க எவ்வளவு
என்ன என்ன பிடிக்கல உங்களுக்கு?
அவன் கொடுப்பானுங்க, எல்லாம் 10க்கு 9 கொடுப்பாங்க.
நல்லா இல்லைன்றீங்க?
இல்லை என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்க.
எதுவுமே பிடிக்கலீங்க, எனக்கு பிடிக்கல. கீர்த்தி பாண்டியன் மட்டும் தான் பிடிச்சிருக்குது எனக்கு.
ரைட்டு.
அது அவருக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
பரவாயில்ல.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ அசோக் செல்வன் வந்து ரீசெண்டாக நல்ல படங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், போர்த்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும். My favourite movie தான்.
ஓகே, இதில் எப்படி பண்ணியிருக்காரு?
இல்லை பெருசாக ஒன்றும் இல்லை, ஜீவா படத்தை அப்படியே பார்ட் 2 பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஜீவான ஒரு மூவி விஷ்ணு விஷால் நடிச்சார் தெரியுங்களா,
ஓகே,
ம்
அந்த மூவி அப்படியே பார்த்த மாதிரி இருக்குது. ஆல்ரெடி வந்த ஸ்டோரி தான், பெருசாலாம் ஒன்றும் சொல்லல. நடுவில் நடுவில் கொஞ்சம் ஜாதி அரசெல்லாம் பேசுகிறாங்க.
ம்
நான் அதான் சொல்கிறேன், நான் எப்பயுமே ஃபஸ்ட்டு அதான் சொல்கிறேன், கம்யூனிட்டி ஏன் பேசுறீங்க, கம்யூனிட்டி பேச வேணாம், விட்டுருங்க. அந்த ஜாதி எனக்கு எவனுக்குமே தெரியாதப்பா, எனக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியாதா, அதை ஏன் பேசிட்டு விட்டுருங்க. சின்ன பசங்க மனசுல ஏன் அந்த ஒரு வக்கரத்தை வந்துட்டு விதைக்கிறீங்க?
ஆனால் ஜாதி இப்பவும் இருக்கு, அதனால தான் நாங்கள் பேசுகிறோம் அவர் சொல்றாரு.
இவங்க பேசினா தான் இருக்கு சரிங்களா.
ஓகே.
10 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறது நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ அந்த சின்ன பசங்களுக்கு தெரியாமலே போயிருக்கும்.
ம்
எனக்கு இந்த வளர்ந்தவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, ஜாதியை பற்றி அடிச்சுக்கிறவங்க பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
ஒரு 20 வயசு ஒரு 25 வயசு இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அந்த ஏஜுக்குள்ளே இருக்காங்கல்ல அவங்க தான், அவனுக்கு என்னன்னே தெரியாது. அவன் திரும்பியும் வந்துட்டு அந்த வக்கரத்தை நிரப்புற மாதிரி தான் இருக்குது. அது வேணாம், விட்டுருங்க. இருக்கிற
இல்லை எல்லா படங்களும் தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் இயக்குனராக இருக்கும் சரி, ப்ரொடியூசராக இருக்கும் சரி.
அது சும்மா மனநோய், அது ஒரு மனநோய், கண்டிப்பாக தேவையில்லை.
ஓகே, அது தேவைன்னு நினைக்கிறீங்களா தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஜாதி படமே எடுக்கக்கூடாது, ஓப்பனாக சொல்கிறேன். இது கமலஹாசன் தான் பிஞ்சு செருப்பால் அடிக்கும் சரிங்களா. தேவர் மகன் ஒரு படம் எடுத்து கொடுத்தாரு, அதுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சானுங்க ஜாதி படம், அப்படியே இதாகி போச்சு. அவன் மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கோசரம் அவன் பேசிக்கிறான் சரிங்களா. இவனுங்க ஜாதி படம் எடுத்து தான் வந்துட்டு தமிழ்நாட்டில் மக்கள் திருந்தணும் கிடையாது. அவங்க எல்லாமே தெளிவாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க சரிங்களா. இவங்க எடுத்து அவன் இவன் நம்பாளுப்பா, இவன் என்னப்பா சங்கரா எடுத்துங்க, ஜென்டில்மேன் படத்தில் ஒரு ஐயர் தான் அவனுக்கு ஹீரோ. என்னது ஐயர், பூணூல் போட்டவன் ஹீரோ, அவன் படத்தில் அவன் ஹீரோ. இந்தியன் படத்துலையும் சரி, ஜீன்ஸ்லையும் சரி, சிவாஜி படத்துலையும் சரி, ஒவ்வொரு குறியீடு கொடுக்குறாங்க தெரியுங்களா. அந்த குறியீடு தான் வேணான்னு சொல்கிறேன் நான். சங்கர் அவர் பிரம்மாண்ட இயக்கம்னு சொல்கிறாங்க. சங்கரங்கிறத ஷாங்கிறதுக்கு ஷான்னு போட்டு பார்த்துறீங்களா, என்ன ரீசன் அது புரியுதா உங்களுக்கு? அதான் சொல்கிறேன் நான். சங்கர்ல இந்த முத்தியா சொல்கிறேன், முத்தியானா எங்க நாடா ஜாஜா பெருசு, தாவா ஜாஜா பெருசு, வாங்குச்சுன்னா நான் வன்னியர் தான் பெருசு, பாருங்கன்னா நான் தலித் தான் பெருசு, என்னடா பெருசு அந்த ஏரியா தான் கேட்குறேன். எதுக்கு ஜாதி வச்சு எடுக்கிறீங்க? இடஒதுக்கீடு வருதா வாங்கி நீங்கள் அனுபவிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தேவையில்லாத விஷயம், ஆரோக்கியம் இல்லாத விஷயம். இப்போ நீங்கள் வந்து இதை தடுத்தீங்கன்னா தான் ஒரு 10 வருஷம் கழிச்சு வர பசங்களுக்கு அந்த ஜாதிங்கிற புரிதல் என்னன்னு தெரியும். அவங்க யாரையும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. அதனால தான் சொல்ல வரேன்.
இப்போ இந்த காலத்துல தலைமுறைக்கு இந்த படம் தேவையில்லை.
இந்த படம் இல்லை, ஜாதி பற்றி பேசுகிற அந்த படமும் தேவையில்லை, இது தேவையில்ல. ஒன்றும் பெரிய அந்த அளவுக்குலாம் ஆஸ்கார் அவார்டு வாங்குறவங்களாம் ஒன்றும் கிடையாது.
சரி, ஓகே. அப்போ இந்த கேள்வி முக்கியமாக பதில் சொல்லணும். என்ன ரேட் பண்ணுவீங்க படத்துக்கு?
சொல்லுங்க. படத்துக்கா போடலாம், 10க்கு ஒரு 7.5 போடலாம்.
நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு 7.5 கொடுக்குறீங்க.
அப்போ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு 7.5 கொடுக்குறீங்களே, 7.5ன்றது பாஸ் மார்க் தானே?
அதான் 7.5ன்னு சொல்றேனே.
ஆ
7.5ங்கிறது பாஸ், 10க்கு 4 தான் வந்து ஜஸ்ட் பாஸ்.
இல்லை பரவாயில்ல பரவாயில்லைங்க, நான் கொடுப்பேங்க, எனக்கு உயர்ந்த விடலாம் பெருசு எனக்கு தியாகி.
ஆ ஓகே.
வேற வேற அரசியலை பற்றி ஏதாவது பேசுறீங்களா?
அதை தாண்டி மோட்டிவேஷனா ஏதாவது சொல்றாங்களா அதில்? அதான் அந்த மாதிரி.
மோட்டியாசெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஒர்த்து இல்லை.
ஆ
ஆனால் படத்தில் பார்த்தா எனக்கு அப்பதான் தோணுது, இது மாதிரி எதுவுமே சரியில்லை. நான் சொன்ன மாதிரி தான்,
ஆ
சரி, எல்லாத்தையும் விடுங்க. ஒரு 250 ரூபா கொடுத்து ஒருத்தன் வந்து படம் பார்க்குறான், அந்த காசுக்கு இது ஒர்த்தா?
ஒர்த்து கிடையாது.
இல்லை, ஓடிடி இருந்தால் பார்த்துக்கலாம்.
கிடையாது. புதன்கிழமை வந்துட்டு 99 ரூபாய்க்கு கொடுப்போம் பார்க்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த்து.
ஆ ஓகே, right,
ஓகே, thanks.
ஓகேங்களா? ரொம்ப thanks.
thank you.
படம் எப்படி இருக்கு?
ஓவரால் சூப்பராக இருக்கு படம்.
படத்தில் என்ன சொல்ல வராங்க அது உங்களுக்கு புரியுதா?
படத்தில் கிரிக்கெட்டில் எவ்வளோ நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இது பண்ணியிருக்காங்க. அது நிறையா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சீக்வன்ஸ்லையும் அந்த இது காமிச்சிருக்காங்க, ஒவ்வொரு மேட்சஸ்லையும்.
ஓகே, இது 90s கிட்ஸ்க்கு நடக்கிற ஒரு கதைக்களம். நீங்களாம் ஆக்சுவலாக 2K kids இல்லையா?
இந்த படத்தில் அவ்வளோ டிஃபரன்ஸ் அங்கே 90s ஒரு ஹெல்மெட் போடல, அவ்வளோதான். மற்றபடி ஈக்குவலாக நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகே, கதைக்களம் அதை நோக்கி தானே போகுது, 90s கிட்ஸை நோக்கி தானே போகுது.
ஆமாம்.
அந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நடந்திருக்கா உங்கள் லைஃப்பில் 2K கிட்ஸுக்கு?
மோஸ்ட் அந்த ஸ்ட்ரீட்லலாம் கேம் விளையாடுற மாதிரி தான் அவங்களும் இதில் காமிச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நிறையா ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ
ஓகே ஓகே.
ஸோ கிரிக்கெட்டை பேஸ் பண்ண ஒரு கதை அப்படிங்கிறதுனால நார்மல் ஆடியன்ஸ்க்கு இது புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக. அதை ஏன்னா அவங்க நல்லாவே தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. என்னதான் கிரிக்கெட் ஃபேன்ஸ் தெரியாதவங்களா இருந்தாலும் அதில் நல்லா சொல்லியிருக்காங்க என்னென்ன இருக்குங்கிறது.
ஸோ அசோக் செல்வன் வந்து ஒரு நார்மல் ஹீரோவாக பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கதையில் இப்படி ஒரு ஹீரோவாக பார்க்குறது வந்து அவரோட டெடிகேஷன் லெவல் எப்படி இருக்கு அவருக்கு?
கண்டிப்பாக ஹையாகவே இருக்குது. அவர் கிரிக்கெட்லாம் இவ்வளோ நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. அவர் கிரிக்கெட் டீம்லேயும் அது அந்த நிறையா மேட்சஸ் விளையாண்டுருக்காரு தெரியும். நல்லா இருக்குது.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமா படம்?
கண்டிப்பாக காமெடியும் நல்லாவே இருக்குது எல்லாமே.
ஓகே. இப்போ சாங்ஸ் லவ்லாம் எப்படி இருக்குது படத்தில்?
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
ஓகே. ரொம்ப பிடிச்சதுன்னா படத்தில் என்ன சொல்லுவீங்க?
மோஸ்ட்டாக கிரிக்கெட்ஸ் தான். கிரிக்கெட் சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
Okay
comedy scenes நிறையா இருந்துச்சு. கிரிக்கெட் அப்படியே மேட்சஸ்லேயே நல்லா இருந்துச்சு.
ஓகே,
எவ்வளோ ரேட் பண்ணுவீங்க?
9 10.
10க்கு 9 தான்.
thank you.
படம் சூப்பராக இருக்கு.
Okay, என்ன பிடிச்சிருக்கு படத்தில்?
இப்போ கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே, கிரிக்கெட் லவர்ஸ் எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும். Treat for cricket lovers.
Okay. இப்போ பா ரஞ்சித்னா ஜாதி ரீதியான படமாக எடுத்திருப்பாரு. இந்த படம் கேம் படமா இல்லை ஜாதி படமா?
இதில் அப்படிலாம் ஒன்றும் தெரியல.
ஓகே.
நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபேனாக
என்ன சொல்ல வராரு படத்தில்?
பெருசாக எதுவும் ஒரு இது சொல்ல வரல.
ஓகே
நான் ஒரு கிரிக்கெட் ஃபேனாக வந்து படம் பார்க்க வந்தேன்.
ஓகே
ஒரு கிராமத்தில் ஒரு இரு தரப்பு இருக்கிறப்ப எல்லாம் ஈக்குவலாக இருக்கணுங்கிற மாதிரி தான் சொல்ல வரேன்.
ஓகே. படம் போர் அடிக்காமல் இருக்குங்களா?
போர் அடிக்க சூப்பராக இருக்குங்க சார்.
ஓகே ஓகே
அதெல்லாம் போர்லாம் லேக் எதுவுமே கிடையாது. ஹியூமர்லாம் சூப்பராக ஒர்க் ஆயிருக்கு.
ஓகே. யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு படத்தில்?
எல்லாருமே நல்லா, அசோக் செல்வன், சாந்தனு, கிருத்தி பாண்டிய எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்களா?
பிருத்திவி வர 2-3 சீனு ஹியூமர்லாம் சூப்பராக ஒர்க் பண்ணி.
Okay okay.
Thanks.